வணக்கம் Makkal Sattam News. தமிழ்நாட்டில் உள்ள கால்நடை வளர்ப்போர், விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் கால்நடை மருத்துவர் சேவைகளை மேம்படுத்தும் நோக்கத்துடன் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் இருநூறு நடமாடும் கால்நடை மருத்துவ ஊர்திகள் சேவை இருபது எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று துவக்கி வைக்கப்பட்டது. இத்திட்டத்தில் தற்போது சேலம் மாவட்டத்திற்கு பன்னிரண்டு ஊர்திகள் மட்டும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நடமாடும் கால்நடை மருத்துவ ஊர்தி வாகனங்களை சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சேலம் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி, சேலம் பாராளுமன்ற உறுப்பினர் டி எம் செல்வகணபதி, வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் ராஜேந்திரன், மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் அருள் ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். இதில் மண்டல இணை இயக்குனர் டாக்டர் பாரதி, துணை இயக்குனர் டாக்டர் பாபு, உதவி இயக்குனர்கள் டாக்டர்கள் ரகுபதி, முத்துக்குமார், செல்வகுமார், முருகவேல், பரணிதரன், சக்திவேல், பாலகிருஷ்ணன் மற்றும் பொறுப்பாளர் ஜெயக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நடமாடும் கால்நடை மருத்துவ ஊர்திகள் மூலம் தொலைதூர கிராமங்களுக்கும், கால்நடை மருந்தகங்கள் இல்லாத கிராம பகுதிகளுக்கும் கால்நடை மருத்துவர் சேவைகளை அந்தந்த இடத்திலேயே வழங்கிடவும், அப்பகுதியில் வசிக்கும் அனைத்து விவசாயிகளுக்கும் பயன்பெறும் நோக்கத்துடன் துவக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பசு மற்றும் எருமைகளுக்கு செயற்கை முறை கருவூட்டல், ஆடு மற்றும் கன்றுகளுக்கு குடற்புழு நீக்கம், நோயுற்ற கால்நடைகளுக்கு சிகிச்சை, கால்நடைகளுக்கு தடுப்பூசி, சினை ஆய்வு, சினை பிடிக்காத மாடுகளுக்கு சிகிச்சை, கால்நடை மருத்துவர் முகாம்களில் கலந்து கொள்ளுதல், கால்நடை பராமரிப்பு துறையின் மூலம் செயல்படுத்தப்படும் திட்டங்களில் பங்கேற்று உதவுதல் போன்ற சேவைகள் மேற்கொள்ளப்படும். இந்த நடமாடும் கால்நடை மருத்துவ ஊர்திகள் வார நாட்களில் ஞாயிறு தவிர பிற நாட்களில் காலை எட்டு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதியில் குறிப்பிடப்பட்ட வழித்தடங்களுக்கு சென்று கால்நடைகளுக்கு தேவையான சேவைகள் வழங்கப்படும். மேலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளும் பட்சத்தில் அவசர அழைப்புகளை ஏற்று மாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை கால்நடைகளுக்கு சிகிச்சை அளிக்கும் சேவையை கால்நடை வளர்ப்போர், விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
இப்படி வாங்க, இந்தாண்ட வாங்க. போன புதுசாக.